வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுகவின் தலைமை பொறுப்பை இருப்பதை விட செங்கோட்டையன் அவர்களிடம் இருப்பதுதான் அதிமுகவின் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்று அதிமுகவின் 10 மாஜி அமைச்சர்கள் செங்கோட்டையன் அவர்களது வீட்டிற்கு சென்று ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமி தலையில் விழுந்த பேரிடியாக பார்க்கப்படுகிறது. காரணம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல வருடங்களாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள்தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர் என்று தெரிவித்து அதனை சிறப்பாக செயல்பட்டு வருகிறார் என்று அவரே கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் மக்கள் மத்தியிலும் தொண்டர்களது மத்தியிலும் எடப்பாடி ஒரு செல்லா காசாகத்தான் இருக்கிறார். காரணம், ஒரு தேர்தல்களில் கூட வெற்றியடையவில்லை, 2 இடைத்தேர்தல்களிலும் புறக்கணித்து விட்டார். அதிமுகவின் மிக முக்கிய மூத்த அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் அவர்களையும் ஓரம் கட்டிவிட்டார். இனி அதிமுகவில் தன்னை விட யாரும் உயர்ந்தவர்கள் இருக்கக்கூடாது என்பதை தான் எடப்பாடி தகுந்த செயல்பாடுகளுடன் செய்து வருவதை சுட்டிக்காட்டி, எடப்பாடி பின்னால் நின்றால் நாளைக்கு நமக்கும் இதே நிலைமைதான் என்று கூறி தற்பொழுது செங்கோட்டையனுக்கு KP Munusamy, அதிமுகவின் அவைத்தலைவர் தமிழ்மகன் உசேன் அவர்கள் போன்ற மிக முக்கியமான முன்னாள் அமைச்சர்கள் ஆதரவுகளையும் தெரிவித்து வருகிறார்கள். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு விழுந்த மரண அடியாகத்தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இவர்களுடன் OPS Sasikala, TTV Dinakaran பேச்சுவார்த்தையும் நடத்த உள்ளார்கள். இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு ஒற்றுமையாக ஒரே தலைமையின் கீழ் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் முடிவெடுத்து விட்டார். என்னதான் பொதுவெளியில் எங்களுக்குள் பிரச்சனை இல்லை என்று செங்கோட்டையன் அவர்கள் பேசி வந்தாலும் ரகசியமாக செங்கோட்டையன் தலைமையில் ஆலோசனை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கதுதான். எடப்பாடியை நம்பினால் இனி எந்த ஒரு செயலிலும் ஈடுபட முடியாது, தோல்வியை தான் தழுவ முடியும். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த தேர்தல்களில் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கருத்து கணிப்பின் முடிவில் பல சதவீத ஓட்டுக்கள் குறைந்துதான் தற்பொழுது அதிமுகவின் நிலைமை இருப்பதாகவும் செங்கோட்டையன் அவர்கள் கூறி வருகிறார். தன்னை ஒதுக்கியவர் எடப்பாடி, என்னை போல் மற்றவர்களையும் ஒதுக்குவதற்கு ஒரு நிமிடங்கள் ஆகாது, எல்லோரையும் ஒதுக்கி எடப்பாடி என்ன செய்ய போகிறார், கூட்டணியும் வேண்டாம் என்று தனித்து போட்டியிட்டால் நிச்சயம் தோல்வியை தான் தழுவ முடியும் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? செங்கோட்டையன் அவர்களது வீட்டில் கதவை தட்டிய மாஜி அமைச்சர்கள் ஆதரவு கொடுத்தது சரியா தப்பா என்பதை நீங்களே கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.